வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே கலியுகத்தில் தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை நமது சேனலிலே முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் இருபத்தி மூணு நாலு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு பஞ்சாங்க பதிவினை பிறகு விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது ஸ்திரீகளாக, பெண்களாக பிறந்த அனைத்து தரப்பு அடியேனுடைய ஸ்திரீகளுக்கும் பெண்களுக்கும் இனிய வரலட்சுமி நோன்பு நல் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், பிரமாதமாக விரைவில் நல்ல பிரமாதமான படிப்பு படித்து நல்ல உத்தியோகத்தில் இருந்து சத்சந்தான பிரமாதமான ஒரு கணவர் தங்களுக்கு அமைந்து புத்திரபாக்கியத்தோட சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும். இன்றைய தினம் வரலட்சுமி விரதம் நோன்பு. நமது சேனலிலே வரலட்சுமி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று ஒரு பதிவானது இருக்கின்றது. அனைவரும் அந்த பதிவினை சென்று பார்த்து ஸ்திரீகள் பெண்கள் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த பூஜை பண்ணுறதுக்கு என்னன்னாக்க, அதாவது மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது இல்லங்களிலும் விரத பூஜா விதானம் அப்படின்னு ஒரு புஸ்தகமானது கடையிலெல்லாம் விற்கிறது. அந்த புஸ்தகத்தை வந்து எங்கே விற்கும் அப்படின்னாக்கா சுவாமியினுடைய இருக்கக்கூடிய அனைத்து புஸ்தக கடைகளுக்கு கடைகளிலும் கிடைக்கும். ஆனால் விரத பூஜா விதானம் அப்படின்னு கேட்டு வாங்கோ. அதில் எல்லா விதமான அஷ்டோத்திரங்களும் இருக்குது எல்லா சுவாமிக்கும். இரண்டாவதாக இன்றைய தினம் பௌர்ணமி விரதம். இந்த பௌர்ணமி விரதமாக இருக்கிறதுனால எல்லாரும் சத்யநாராயண பூஜையை சாயரட்சையில் அஞ்சரை மணிக்கு மேலே கண்டிப்பாக அவரவர்கள் செய்ய வேண்டும். மூன்றாவதாக இன்றைய தினம் கிரிவலம். கிரிவலம் வந்து செய்யக்கூடிய நேரமானது சரியாக பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு மேல் அனைவரும் கிரிவலம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். மூன்றாவதாக இன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மேல் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும், அதாவது மூன்று பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. நோன்பு சரடு, அதாவது வரலட்சுமி நோன்பு பூஜை பண்ணுற அந்த நோன்பு சரடை கட்டிக்கொள்ளக்கூடிய நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடத்திற்குள்ளாகவும், காலை பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்குள்ளாகவும் நோன்பு சரடை கட்டிக்கொள்ள வேண்டும். இதுதான் உசித்தமான நேரம். மற்ற நேரங்களில் செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அஷ்டலக்ஷ்மி தேவியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாதம் ஆடி மாதம் இருபத்தி மூணு நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு.
அயனம் தட்சிணாயனே ருது கிரீஷ்ம ருது. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கும் மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்பிறையில் வளர்ந்து தேய்பிறையில் தேயக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி இருபத்தி ஓரு நாழிகை நாற்பத்தி எட்டு வினாடி பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏன்னா இது ஆடி மாதமாச்சே, நீங்கள் ஆவணி மாதத்துக்கு செய்ய சொல்கிறீங்களே, உங்களுக்கு பஞ்சாங்கம் ப பார்க்க தெரியுமா பார்க்க தெரியாதா, சொல்ல தெரியுமா தெரியாதான்ற சந்தேகம் உங்களுக்கெல்லாம் வரும். நியாயமான சந்தேகம்தான். இது வரைக்கும் நம்மளை வந்து ஒரு தவறான பாதையில் அழைச்சிட்டு போயிட்டா எல்லாரும். நீங்கள் யாரும் தவறான பாதையில் போகக்கூடாது. உங்கள் பித்திருக்களாகப்பட்டவர்கள் பித்ருலோகத்தை போய் சேரணும். உங்கள் குடும்பமானது க்ஷேமமாக இருக்கணும். உங்களுக்கு மறுபிறவியானது இருக்கக்கூடாது, முக்தியானது கிடைக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ பதிவானது சாஸ்திரப்படி பதிவிடப்படுகின்றோம். சிராத்த திதிக்கு மட்டும்தான் ஆவணி மாதம், மற்றதுக்கெல்லாம் ஆடி மாதம். இன்றைய வாசரமானது பிருகவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் இருபத்தி நான்கு நாழிகை ஒன்பது வினாடி, பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவியலாக, அதாவது ஆடி மாதத்தில் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷமானது பௌர்ணமி விரதம், வரலட்சுமி விரதம் நோன்பு. கிரிவலம் செய்ய வேண்டிய நேரம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் கிரிவலம் செய்ய வேண்டும்.
ராகு காலமானது காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆர்திரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.